ரவீந்திரமூர்த்தி பெங்களூர்லேருந்து கதைக்கின்றேன்.
சொல்லுங்கள் ரவீந்திரமூர்த்தி, வான்கூவர்ல இருந்து.
சொல்லுங்கள்.
நன்றி. எடுத்ததுக்கு இப்பொழுது 9 மணி. நான் இவருடைய உங்களுடைய விவரங்களை நான் அடிக்கடி கேட்பது என்று இப்பொழுதுதான் இணையதளத்தை ஆரம்பித்திருந்தேன். முதலாவது நன்றி டாக்டர் லம்போதரனுக்கும் உங்கள் நடா ராஜ்குமார் அவர்களுக்கும். எனக்கு ஒரு
நன்றி நன்றி ரவீந்திரன்.
நன்றி.
சிறு காலமாக பல இந்த சமய இதழில் ஒரு கேள்வி இருக்கிறது. நானும் ஒரு சமய இதை சேர்ந்த உங்களை தெரிஞ்சிருக்கும் நினைக்கின்றேன்.
ஆ
கேட்கலாமோ?
ஓகே, கேட்கலாம்.
கேளுங்க, தயங்காமல்.
நாங்கள் எல்லோரும் சைவர்கள் என்றுதான் எமது ஆரம்ப காலம் துவக்கம் நாங்கள் கதைத்து வருவது. பள்ளி பாடங்களிலும் சைவ வினாவிடை, சைவம், சைவ நெறி என்றுதான் படித்து வந்தோம். பின்பு அதை நாங்கள் வந்து அதை இந்துக்கள் என்று சொல்லுகின்றோம்.
ம்,
இது நாம் தமிழர்கள் வந்து சைவர்களா இந்துக்களா? ஆனால் என்னை பொறுத்தவரை வந்து ரெண்டும் எனக்கு அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் வழிபடும் பொழுது சைவமும் சிவனும் சம்பந்தமாவது சிவ வழிபாடு என்பது சைவ முறைகள் நாங்கள் படித்திருக்கின்றோம். இது வந்து நாங்கள் கூறும் பொழுது நாங்கள் we are Hindus என்று சொல்லுதா, we are Saivites என்று சொல்லுகிறது வந்து சைவைட்ஸை பற்றி கணக்க ஆராய்ச்சி கட்டுரைகள் இணையதளத்தில் உலகம் முழுக்கும் இருக்கின்றது. மற்றது உங்களுக்கே தெரியும், நாங்கள் ஆரம்பித்த ஒரு முதலாவது பொது அமைப்பு கியூபெக் சைவ மகாசபை ஆரம்பித்திருந்தோம். அப்ப இதை ஒருக்கா ஒரு சிறு விளக்கம் டாக்டர் லம்போருக்கு கணக்கு தெரிஞ்சிருக்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு சிறு விளக்கம் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக. முதலாவது கேள்வி, நாங்கள் சைவர்களா இந்துக்களா? முதலாவது இன்னும் நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். நாங்கள் எல்லாரும் கேட்க வேண்டும், நாங்கள் சைவர்களா இந்துக்களா? நானார், who am I? நான் வந்து சைவனும் அல்ல, இந்துவும் அல்ல. இந்த உடம்பு தரித்திருக்கின்ற இந்த லம்போதரனோ அல்ல நடாராஜ்குமாரோ அல்ல, பிசிக்கல் பாடி அல்ல.
பிசிக்கல் பாடிக்கு தானே.
இதை சிந்திக்கின்ற என்னுடைய கன்ஷியஸோ என்னுடைய மனமோ புத்தியோ அல்ல.
ம்.
நான் வந்து யார் என்று கேட்டால் ஆன்மா, அந்த விடை வரும்.
ஆன்மா.
அது ஆர்வனோட சைவ நாடு இருக்கின்றது.
ஆமாம்.
நான் யார் என்று சிந்திப்பது ஆத்ம ஞானத்துக்கு ஆத்ம விசாரத்துக்கு வழிவகுக்கும். நான் இந்துவா சைவமா என்று விவாதிப்பது ஆத்ம ஞானத்துக்கு வழிவகுக்குமோ உதவுமோ என்று சொல்ல முடியாது. சில வேளைகளிலே நாங்கள் சில கேள்விகள் சில வினாவிடைகள் அறிவியலுக்கு வாதத்துக்கு சரியாக இருந்தாலும் ஆத்ம இதுக்கு பெரிய பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. அது ஒன்று. இரண்டாவதாக இந்து சைவம். இந்து என்ற வார்த்தை வந்து மிகவும் பிற்காலத்திலே வந்த வார்த்தை. இந்தியாவிலே வழங்கி வந்த அந்த சகல விதமான சமய வழிபாட்டு மரபுகளையும் உள்ளடக்கியதாக அந்த அங்கே இருந்து வந்த அராபியாவிலிருந்து வந்தவர்கள் இந்த சிந்து நதிக்கு இங்கால இருந்தவர்களை ஹிந்துஸ் என்று குறிப்பிட்டார்கள். அப்போ விவேகானந்தரே சொல்லியிருக்கின்றார், இந்து என்ற வார்த்தை கிடையாது, எங்களுடைய வேத ஆகம மரபுகளில் இந்து என்ற வார்த்தை இல்லை, ஆனால் சைவ என்ற வார்த்தை உண்டு. ஆனால் இன்றைக்கு நடைமுறையிலே இந்து அல்லது இந்து என்ற வார்த்தை என்று சொன்னால் அது இந்து மத பிரிவுகள் அனைவரையும் சார்ந்த அனைவரையும் குறிக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அங்கே இருக்கின்ற பௌத்தர்கள் சமணர்கள் அனைவருமே இந்துக்கள் தான்.
நாஸ்திகர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் அனைவருமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்துக்கள் தான் அங்கே. அது ஒன்று. அடுத்ததாக இந்த அதை சொல்லுவார்கள் என்று கேட்டால், இப்போ நீங்கள் வென்கூவரிலே இருக்கின்றீர்கள், அப்போ கனடாவிலே இருக்கின்றோம், நோர்த் அமெரிக்காவில் இருக்கின்றோம். அப்போ ஒரு ஆளுக்கு சொன்னால் we are living in North America என்றால் அதுவும் சரி. இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக we are living in Canada என்று சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். வென்கூவரில் இருக்கிறேன்னு சொன்னால் இன்னும் வலு நேரோ டவுனாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்து என்ற வார்த்தை வந்து நாங்கள் நோர்த் அமெரிக்காவில் இருக்கிறோம் அல்லது அமெரிக்காவில் இருக்கிறோம்னு சொல்கிற மாதிரி, சைவம் என்றது வந்து வெரி ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் வென்கூவரில் இருக்கிறோம் என்று சொல்கிற மாதிரி. அப்போ இந்து மதத்தினுடைய அனைத்து தத்துவங்களையும் எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கிற சைவம் வந்து ஒரு it is not a philosophy or a division or a branch of the Hindu religion என்று அல்ல. அது நான் சொல்லுவது என்று கேட்டால், இந்த the core of the current Hindu religion, அந்த உள்ளது உள்ளபடி என்று சொல்லுவோமே, the as it is, the Hinduism as it is என்று சொன்னால் அது வந்து சைவம். Hinduism as it is, the core of the Hinduism is Saivam. அப்படித்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். It is not a branch or sect. இது ஹிந்துசியத்துக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற அனைத்து மதங்கள், all the religions of the past, present and future, இந்த எல்லா மதங்களுக்கும் கூட இது as it is, அந்த கருப்பொருளாக நடுப்பொருளாக இருக்கின்ற மெய் அல்லது உண்மைதான் சைவம். அதனால் தான் சொல்லுவோம் this is மெய். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுட்டேன் என்று சிவபுராணத்தில் சொல்றார். அந்த மெய் தான் இது, the truth. இதைத்தான் சொல்ற மெய் கண்ட சாத்திரங்கள். நாங்கள் சொல்லுகிறோம் இல்லையா, மெய் கண்ட சாஸ்திரங்கள் என்று சொல்லுகின்றோம். ஏன் மெய் கண்ட சாஸ்திரங்கள் என்று சொல்லுகின்றோம் என்று சொன்னால், இந்த உண்மையை காட்டுகின்ற அவர்கள் கண்ட என்றே சொல்லியிருக்கின்றார்கள். ஏன் கண்ட என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இது வந்து அந்த உண்மையை அவர்கள் ஏற்கனவே தரிசித்திருக்கின்றார்கள். They really experience the truth, they really envision the truth, they really live in the truth. அதான் அந்த உண்மை. அப்போ இந்த மெய் அனுபவத்தை கொடுப்பது தான் இந்த சைவம். அப்போ இதை ஒரு மதத்துக்குள்ளேயோ ஒரு பிரதேசத்துக்குள்ளேயோ ஒரு மொழிக்குள்ளேயோ, தமிழருக்கண்டு ஒரு மொழிக்குள்ளேயோ ஒரு சமயத்துக்குள்ளேயோ அடக்க முடியாது. It's a cosmic truth.
Ravindramoorthy.
நீங்கள் நிச்சயமாக சொல்லுவ அது 100க்கு 80 90ன்னு சொல்லலாம். அதே மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டது நீங்கள் சொல்வதும் சரியா இருக்கிறது. நான் விளக்கம் என்னத்துக்கு கேட்டது என்றால் பலருக்கு இந்த ஐயம் இருக்கின்றது.
உண்மை உண்மை.
முக்கியமாக நான் இப்பொழுது அங்கே இருக்கின்றேன். நான் டொரண்டோ வாசி. அவருக்கு ராஜ்குமார் அவருக்கு தெரியும்.
ஆம்,
நான் உங்களை நான் சந்தித்திருக்கிறேன் ஒரு சில விடயங்களில். நான் என்னுடைய பொறியியல் அலுவலாக கனடாவுக்கு சுற்றுவது அது வேறு விடயம். ஆனால் இதை வந்து அறிந்தவர்கள் கூட நேராக என்னுடன் கதைக்கும் பொழுது, அறிந்தவர்கள் சொல்லும் பொழுது நான் அதை குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஆலயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் குறிப்பிட ஏன் நீங்கள் இந்துக்கள் என்று சொல்கிறீர்கள் என்று, அப்ப எங்களுக்கு ஒரு நாங்களும் ஒரு சைவர்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு அவர்களுடன் வாதாட எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லுதல் 100க்கு 90க்கு 100 100 நான் ஆமோதிக்கிறேன். நான் அதில் அநேகமாக கேட்டும் இருக்கின்றேன். அப்ப சைவம் என்றது separate entity.
நன்றி நன்றி.
It has to be a religion on its own that has its own roots and the worship of Shiva. And அப்படித்தான் சைவ நெறி, சைவ பாடநெறி என்று தான் நாங்கள் ஆரம்பத்தில் படித்து பின்பு விஞ்ஞான
But Saivam is not a religion. It's not a sect. It's not a philosophy. Saivam is a center of the truth. The truth searched by all the philosophies and all the religions of the past, present and future is Saivam. Arunandi Sivachariyar சிவஞான சித்தர் சொல்லுவார், அறுவகை சமயத்தோர்க்கும் அவ்வவர் பொருளாய். வேறு வேறு விதமாக பிரிச்சிருக்கிறார்கள். All religion of the past, present and ஃபியூச்சரை ஆறு ஆறாக புறப்புறச்சமயம், புறச்சமயம், அகப்புறச்சமயம், அகச்சமயம் என்றெல்லாம் பிரித்து வைத்திருக்கிறார்கள். All the religions of the past, present and future இதில் அடங்கும். எங்களுக்கு தெரியும் எத்தனையோ சமயங்கள், கிரேக்க சமயங்கள், ரோம சமயங்கள் எல்லாம் இருந்து நின்று அழிந்திருக்கின்றன. எத்தனையோ கடவுள் மூர்த்தங்கள் நின்று இருந்து போய்விட்டன. அப்படி all the religions of the past and present, past, present and future எல்லாவற்றுக்கும் பொருளாய் இருப்பது அறுவகை சமயத்தோர்க்கும் அவரவர் பொருளாய். ஆனால் அதுதான் என்று சொல்ல முடியாது. அதற்கு அப்பாலும் வேறாங்குரியது உடைத்தாய், அதற்கு பியோண்ட் those religions. அடுத்தது வேத ஆகமங்களின் குறி இறந்து, அதாவது வந்து even the sacred text of the Vedas and Agamas in the sacred text become inefficient and insufficient to reveal the truth, to expose this truth.
நன்றி.
எங்களுடைய வேத ஆகமங்கள் கூட ஒரு அளவுக்கு மேலே they have limitations. அப்போ அதுக்கு பிறகு வேத ஆகமங்களின் குறி இறந்து அங்கே நின்ற பொழுது அங்கே எப்படி வரும் என்றால், அங்கே அறிவினில் அருளால் மன்னி, எங்களுடைய அறிவிலே உணர்விலே அவருடைய அருளால், அந்த அருளைத்தான் நாங்கள் சக்தி என்று சொல்லுகிறோம். அந்த அருளால மன்னி அவருடைய தரிசனம் வரும். எப்படி வரும்? அம்மையோடு அப்பனாகி. இதைத்தான் சொல்லுவார்கள், சிவசக்தி மயமாக உலகத்தை காணுகின்ற தன்மை.
நிச்சயமா சிவசக்தி மயம்.
சிவசக்தி மயமாக உலகத்தை காணுகின்ற தன்மை.
நினைக்கிறேன் ரவி.
நம்மையோடு அப்பனாகி செறி ஒழியாது. செறிவென்றால் not diluted. நீங்கள் சொன்னீங்களே 90% ட்ரூத், ட்ரூத்தில் 90% ட்ரூத் எல்லாம் கிடையாது. This is 100%. What we talk about is 100%.
இல்லை, நான் சொல்ல வந்தேன், நான் கேட்டது வந்து உங்கள் நீங்கள் சொல்ல அனைவரும் வந்து எனக்கு
There is no 1% less, 2% less and இல்லை. ஆனால் எங்களுக்கு அந்த ட்ரூத்தை பெர்சீவ் பண்ண முடியாது. Because எங்களுடைய ஓன் டார்க்னஸ் ஆஃப் இக்னோரன்ஸ், எங்களுடைய ஆணவம், we have our own darkness of ignorance.
ஆமா
அதால வந்து எங்களுக்கு we cannot envision the truth, we cannot experience the truth, we cannot
நிச்சயமா.
என்ன சொல்ல enjoy the truth என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இதில் வந்து சைவம் இந்து என்று இல்லை. என்ன கேட்டால் நான் ஒரு இந்து, அதற்கு அடுத்ததாக நான் ஒரு சைவன் என்று சொல்லலாம். ஆனால் these identities will fade away in the spiritual side, it will dissolve.
இப்போ நான் நினைக்கிறேன் ரவீந்திரமூர்த்தியினுடைய கேள்வி, பொதுவாக ஆலயங்களிலே இப்போ நாங்கள் நல்ல நான் டவுன் டு எர்த் வருகிறேன், ஆலயங்களில் லெட்டர் அடிக்கிறோம், அங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறோம். ஸோ நாங்கள் வந்து ஹிந்து என்று சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறதா, சைவைஸ் என்று சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறதா என்று அங்கே அந்த கேள்வியாக இருக்கிறது.
சைவம் என்பது
என்னுடைய கேள்வியை நீங்களே கேட்கின்றீர்கள்.
இந்த பேசிக்கான அதை நான் புரிஞ்சுட்டேன்.
பேசிக்க ஹிந்து என்பது இன்றைக்கு நடைமுறையிலே உள்ள வளமை, அதனுடைய அதில் தவறு ஒன்றும் இல்லை கண்டுதான் சொல்ல வேண்டும்.
அங்கே செய்யலாம்.
சைவம் என்று சொன்னால் கூட spiritual. If you are more spiritually inclined, that is not something to register, something you proclaim, something you propagate or advocate. Saivam is more spiritualized and more internal journey.
நான் முதல் முதலாக இந்த சபையை சைவ கியூபெக் சைவ மகாசபை என்று அரசாங்க வரி விலக்கோடு முதல் முறையாக நாங்கள் பதிவு செய்திருந்தோம்.
இந்து வந்து ஆம்
இது என்னென்னா, நாங்கள் எதுவும் சபை இதில் பேர்களில் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் வராது.
இல்லை, நிச்சயமா என்னதுக்குன்னா நாங்கள் அந்த எங்களுடைய வழி, நான் சொல்ல வந்த என்னதுக்குன்னா எங்களுடைய ரூட்ஸை நாங்கள் மறக்கப்படாது என்றது அது ஒரு காரணம்.
Giving too much importance for the names வந்து
எமது அமைப்புக்குள் இருந்த ஒரு அறிஞர்களுடன் சேர்ந்து தான் இதை நாங்கள் பல விடயம் ஹிந்து மிஷன் என்று வைப்போமா அல்லது சைவ மிஷன் என்று வைப்போமான்னு கடைசி சைவம் என்றுதான் எல்லோருமே ஏகமனதாக தான் அதை தீர்மானித்தோம் அந்த நாளில்.
சரி.
மற்றது ஒரு கடைசி கேள்வி, நான் இன்னைக்கு கண்ணீர் முழுக்க விரும்பவில்லை.
ஆனால் உங்களுக்கு அந்த கனடிய சட்டம்
இன்னொன்றும் ஒரு சைவ பெரியார் சொன்னது கனடாவில் தான் நான் கேட்டிருக்கின்றேன். முருகன் கோயில், பிள்ளையார் கோயில், அந்த எல்லா கோயிலும் இருக்கின்றது, சிவனை ஏன் கொண்டு போய் ஒதுக்கி வைக்கிறீர்கள் என்று ஒரு குறைபாடு சமயம் மறந்தவர்களையே எனக்கு சொல்லும் பொழுது அது ஒரு கவலையாக இருக்கின்றது. நாங்கள் முருகன் கோயிலின் பொழுது முருகன் தான் மூலஸ்தானத்தில் இருப்பார், துர்க்கையம்மன் பொழுது துர்க்கையம்மன் தான் இருப்பார், அப்ப பிள்ளையார் பொழுது பிள்ளையார் மூலஸ்தானத்தில் இருப்பார். அப்ப சிவனையும் நாங்கள் பார்வதியும் வந்து நாங்கள் அந்த இடங்களில் பரிவாரங்களாக அந்த வாஸ்து விஞ்ஞானப்படி நாங்கள் கேட்டுத்தான் செய்கின்றோம். இதுல என்ன தவறு ஐயா?
நல்ல ஒரு கேள்வி. இது என்ன தவறு என்றால், நாங்களெல்லாம் எதை செய்யணுமோ அதை செய்கிறீல்ல, எது செய்ய தேவையில்லையோ அதை செய்கிறது. எங்களுடைய ஆகமங்களிலேயோ எங்களுடைய சமய நூல்களிலேயோ சபை வையுங்கள், சங்கம் வையுங்கள், இதை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், இதை சேரிட்டி ஆகுங்கள் என்று ஒரு இடமும் சொல்லப்படவில்லை. எங்கேயாவது தேவார திருவாசகங்களில் சபை வைப்பதை பற்றி சொல்லி இருக்கின்றதா? ஆனால் ஆலயம் ஸ்தாபனத்தை பற்றி சொல்லி இருக்கின்றது. நாங்கள் படித்தவர்கள், நாங்கள் வசதி உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள் ஒரு ஆலயத்தை முறைப்படி ஸ்தாபிப்பதை விடுத்து சபைகளை ஸ்தாபித்து சங்கங்களை ஸ்தாபித்து வருவதால் தான் இந்த குறைபாடு. இதை யார் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் நானும் நீங்களும் தான்.
இல்லை
அதான் அந்த முறை. என்னென்னு கேட்டால், அது அந்தந்த இது ஆகம விதி என்று இருக்கின்றது, அதன்படி சில மரபுகள் அந்த இதன்படி இருக்க வேண்டும். ஆகவே எங்களுடைய ஆகம விதியின்படி ஏன் சிவன் வந்து சிவலிங்கம் அல்லது நடராஜ மூர்த்தம் வந்து ஏன் பரிவார மார்த்தமாக இருக்கக்கூடாது என்பதற்கு நிறைய மெஞ்ஞான விளக்கங்கள் உண்டு.
வைக்கக்கூடாது என்பது ஓகே, மூலஸ்தானத்தில் இருக்க வேண்டும்.
கூடாது என்பதற்கு நிறைய மெஞ்ஞான விளக்கங்கள் உண்டு.
அவர்
இது வந்து நாங்கள் ஓப்பனாக சில விஷயங்கள் மிகவும் பவித்திரமானவை.
சொல்ல முடியாது.
அப்போ அப்போ ஒரு சத்சங்கத்திலேயோ ஒரு அணுக்கமாக இருக்கின்ற பொழுது கேட்கலாம்.
நிச்சயமா அதாவது நானும் கணக்கு கலக்க விரும்பவில்லை.
என்னுடைய இணையதளத்திலேயும் சிவலிங்கத்தை பற்றி ஒரு ஆங்கில கட்டுரை இருக்கின்றது, www.knowingourroots.com.
சிவா.
அதை பார்த்தாலே தெரியும். அது லிங்க தத்துவம் வைத்தால் அந்த இடத்துல அங்கே சகலமும் அங்கே ஒடுங்குகின்றது, சகலமும் அங்கிருந்தே வருகின்றது. நடராஜருடைய மூர்த்தமும் அப்படிப்பட்டது தான். ஆகவே இந்த தத்துவ விளக்கம் வருகின்ற பொழுது அங்கே அந்த விளக்கம் வரும்.
ரொம்ப நன்றி.
முக்கியமானது அதில் ஒன்று ஸ்ரீ சக்கரம் கூட, தேவியினுடைய ஸ்ரீ சக்கரம் கூட சிவன் ஆலயத்திலே வைத்திருந்து விளக்கம் சொல்லுவது கஷ்டமாக இருக்கும்.
தேவியுடைய
அங்கே இருக்கிற முக்கோணம் அங்கே வந்து நாதம், அதன் மேலே இருக்கிற டாட் வந்து பிந்து, அதுதான் சக்தி.
விந்து,
எங்களுக்கு அந்த முக்கோணம் வந்து சக்தி, அதுதான் சிவனுடைய ஆவுடையார். அந்த பிந்து புள்ளி இருக்கிறதானே, அதுதான் சிவலிங்கம் நாதம். அப்போ அந்த முறை பொருள் ஒன்றுதான், அந்த பொருள் ஒன்றுதான், ஆனால் அதற்கு வைக்கின்ற பெயர்கள் விளக்கங்கள் வித்தியாசம்.
நன்றி ரவிதர்மன்.
கடைசியா ஒரு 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 உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் ராஜ்குமார்.
ஆம்
டாக்டர் lambotharan வந்து சகலகலா வல்லவன் எல்லோரும் போற்று நானும் போற்றுகின்றேன்.
ஆம்,
நீங்கள் இதை ஒரு சீடியாக வெளியிட்டால் நிச்சயமாக பலர்கள் வந்து இதை எடுத்துக்கொள்வார்கள் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோள். இதை விடுத்து வேண்டுகோளை விடுத்து இதை செவிமடுத்ததுக்கும் விளக்கம் கொடுத்ததுக்கும் நன்றி டாக்டர் lambotharan, நடராஜ்குமார்.
நன்றி நன்றி.
நன்றி.
வன்கூவர்லேருந்து அழைத்தமைக்காக நன்றி.
வருங்காலத்தில் அதை இணையதளத்திலே இன்றைக்கு இருக்கின்றது அந்த பதிவுகள்.
இல்லை, தேவை இருக்கு, தேவை இருக்கிறது
ஆனால் வருங்காலத்தில் நாங்கள் இருவட்டுக்களாக வெளியிடுவதற்கு யோசித்திருக்கின்றோம்.
டாக்டர். என்னுடைய கேள்வி, அது வந்து நீங்கள் சிவலிங்கம் வைத்து வழிபடுகின்ற இடத்திலே அந்த ஸ்ரீ சக்கரம் வைத்து வழிபடலாமா ஒரே இடத்திலே? அந்த
அந்த மரபு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும்.
ரைட், ஓகே.
திருமந்திரத்திலே பலவிதமான சக்கரங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது, ஸ்ரீ சக்கரத்தை பற்றி சொல்லப்படவில்லை.
யா,
தனியாக அம்பாள் ஆலயத்திலே வைத்து வழிபடலாம், அதில் இருக்கின்றது. ரெண்டும் ஒரு இடத்திலே வைக்கின்ற பொழுது அந்த சக்கரத்துக்குரிய விளக்கத்தை சொல்லுவது கஷ்டமாக இருக்கும்,
எனக்கு இன்னொருவர் சொன்னார், நீங்கள் ஸ்ரீ சக்கரம் வைத்து வழிபடுவதில் தவறில்லை, ஆனால் ஸ்ரீ சக்கரத்தில் இருக்க கோணங்கள் பிழையாக இருந்தால்
தவறான பலன்கள் வரும்.
வழங்க.